ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்மாவோட சிஸ்டர் வீட்டில் இருக்கோம். ரெண்டாவது பெரியம்மா வீட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து எனக்கு விருந்து செஞ்சு போடுறாங்க அம்மாவோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே. அம்மா கூட பிறந்தவங்க மொத்தம் 5 பேர் அம்மாவோட சேர்த்து. ஸோ எல்லாருமே எனக்கு விருந்து பண்ணி போடுறாங்க இன்றைக்கி. எதுக்கு விருந்துன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால 7th month முன்னாடியே வந்து எனக்கு விருந்து செஞ்சு போடுறாங்க. 7th மந்த்க்கு அப்புறம் தான் எல்லாம் போடுவாங்க. பட் 7th மந்த்துக்கு மேலே எதுவும் சாப்பிட முடியாததுனால இன்றைக்கி வந்து விருந்து செஞ்சு போடுறாங்க. காலையில் வெஜ்ஜு, மத்தியானம் நான்வெஜ். ஸோ அவங்க எனக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் பண்ணி போடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வாங்க நம்ம என்னென்ன அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்ப்போம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இது சித்தி நல்லா செய்வாங்க, சித்தியோட ஸ்பெஷல் இது. ஸோ அவங்க தான் இந்த பாசிப்பருப்பு குழம்பு செஞ்சுருக்காங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. பாருங்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு இட்லி, தோசை, பாசிப்பருப்பு குழம்பு, சட்னி, ஸ்வீட்டு, வாழைப்பழம், வடை, அப்புறம் சாம்பார் வடை மாதிரி. அதில் ஒரு ஸ்வீட் இருக்குது பாருங்கள், அது நான் என்னன்னு சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஸோ இதுதான் மார்னிங்கோட பிரேக்ஃபாஸ்ட். எனக்கு நல்லா இருந்துச்சு, எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ பன்னீர் வேறு எங்கள் பெரியம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, எனக்கு பன்னீர் பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ பன்னீரில் என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது தோசை, பன்னீர் தோசை மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு நான் இதை செஞ்சேன். இந்த தோசாவை ஃபஸ்ட்டு டொமேட்டோ வந்து சாஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பன்னீர், கொத்தமல்லி, கேரட், ஆனியன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த தோசையில் வந்து போட்டு அதை நான் நல்லா சாப்பிட்டேன். அது நல்லா இருந்தது, பன்னீர் தோசை நல்லா இருந்தது. அது பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அப்படியே காற்று வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது அந்த பக்கம் வயல்வெளி பின்னாடியே, எங்கள் பெரியம்மா வீட்டு பின்னாடியே வந்து வயல்வெளி இருக்கும், நிறையா பறவைங்க இருந்துச்சு. ஸோ அதை வீடியோவில் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மத்தியானம் நான்வெஜ்ஜுங்கிறதுனால ஃபிஷ் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு ஃபிஷ் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையானதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு தோசைக்கல்லில் வந்து ஆயில் கொஞ்சம் ஊற்றி, இது கருவேப்பிலை இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஃபிஷ் ஆயிலில் போடுறது பிடிக்காது. தோசைக்கல்லில் வந்து லைட்டாக ஆயில் ஊற்றி மொறு மொறுன்னு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். ஆயிலில் போட்டால் நிறையா ஆயில் அப்சர்ப் ஆகுறதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து உடம்புக்கும் நல்லதுனால இது நான் இந்த மாதிரி சாப்பிட்றேன். ஸோ நான் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்வீட் பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்வீட் வந்து முன்னாடி நாளே செஞ்சுட்டாங்க. அது வந்து லைக் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணது, எதுவுமே காப்பி அடிக்காமல் நாங்களாக அது ப்ரிப்பேர் பண்ணோம். அது பேர் வந்து பர்பின்னு சொல்லுவாங்க. அது வந்து டெய்ரி மில்க்கு கூட மிக்ஸ் பண்ணி அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம். ஏன் அதை முன்னாடி நாளே பண்ணிட்டோன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டும் நாங்கள் நிறைய ஐட்டம் செய்யணும், மத்தியானம் நான்வெஜ்ஜும் அவ்வளோ ஐட்டம் செய்யணும். ஸோ டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே வந்து அந்த ஸ்வீட்டை செஞ்சு வச்சுட்டோம். ஸோ அம்மா கூட பிறந்தவங்க வந்து 5 பேருங்க, அம்மாவோடையும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருமே நல்லா ஜாலி டைப்பு, நல்லா பழகுவாங்க. நாங்கள் முன்னாடி நாளே வந்துட்டோம். முன்னாடி நாளெல்லாம் ஸ்வீட் செய்யும்போது அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே ஒரே பரபரப்பு, ஏன்னா அவ்வளோ ஐட்டம் செஞ்சோம்ல. முன்னாடி நாள் வந்து ஒரு டிஷ் தான் செஞ்சதுனால ஜாலியாக அப்படியே செஞ்சிட்ருந்தோம். எல்லாருமே ஜாலியாக பழகுவாங்க. அங்கே வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ட்வைஸ் ஆச்சு வந்து எங்கள் பெரியம்மா, ரெண்டாவது பெரியம்மா வீட்டில் வந்து கெட் டுகெதர் மாதிரி வச்சு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அப்புறம் ஈவினிங்காக கிளம்புவோம். ஒவ்வொரு டைம் வீக்கெண்ட் ஆனால் நாங்கள் இங்கே வந்துடுவோம். அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டா எப்படா நெக்ஸ்ட்டு வீக்கெண்ட் வரும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்கும். ஸோ இவங்க 5 பேர் வந்து ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனல் நேம் வந்து 5 ஸ்டார் அலப்பறைகள். அந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுவும் வந்து அந்த சேனல் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக போகும். நீங்கள் அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போது மட்டன் ஃப்ரை செஞ்சிட்ருக்காங்க. இது நல்லாயிருக்கும். பெப்பர் போட்டு செய்வாங்கங்க. ஃபஸ்ட்டு பெரியம்மா செய்வாங்க, நல்லாயிருக்கும்.
அன்றைக்கி வந்து விருந்தில் வந்து மட்டன் கொஞ்சம் அதிகமாகவே போயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி வாங்கி வச்சுட்டாங்க மட்டனை. அப்புறம் பெரியம்மாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து மட்டன் ஃப்ரை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இருக்கிற மட்டன் வந்து பிரியாணிக்கும் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு டைம் மட்டன் குழம்பு மாதிரி வச்சோம். ஸோ மட்டன் மட்டும் மூணு ஐட்டம்ஸில் நாங்கள் செஞ்சோம்.
இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன்ல, அம்மாவோட சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு யூடியூப் சேனல் மாதிரி வச்சுருக்காங்கன்னா அந்த யூடியூப் சேனலில் வந்து இந்த ரெசிபி எல்லாம் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எதாவது இதில் பார்த்து பிடிச்சதை பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த சேனலில் வந்து தம்ப்நெயிலே இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சேனலில் வந்து நிறைய குக்கிங் பற்றி நிறையா போட்டிருப்பாங்க. இந்த ரெசிபியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அந்த சேனலில் வந்து நிறையா குக்கிங் பற்றி நிறையா இருக்கும், நிறைய கண்டென்ட் வந்து நிறையா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பிடிச்சிருந்தா. இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறது வந்து மட்டன் பிரியாணி. இது வந்து நான் தான் செஞ்சேன். இது வந்து பெரியம்மா எல்லாம் விடலை தான், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, நாங்கள் தான் உங்களுக்கு செஞ்சு போடணும், நீ என்னன்னா நீ செஞ்சிட்ருக்க, எனக்கு அதெல்லாம் வந்து நான் அதை கேட்டுக்கல, எனக்கு வந்து ஒரு டிஷ்ஷாவது நான் பண்ணணும், அது பண்ணி யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. எனக்கு குக்கிங்கில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அது ஒரு ஆசை எனக்கு. எல்லோரும் வந்திருந்தாங்க, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணி, பெரியம்மா எல்லாருமே, சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது, எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன டிஷ்ஷுன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் ரொம்பவும் சாப்பிட முடியல, இருந்தாலும் எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டேன். ஃபைனலாக டீ குடிச்சிட்டு எல்லோரும் செம்ம டயர்டு எல்லாம் பண்ணதில்லை, அதனால் டீ குடிச்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சித்தி எங்களுக்கு எல்லாம் மருதாணி பறிச்சிட்டு இருந்தாங்க, எனக்கு பெரியம்மாவுக்கு கொடுக்க. நிறையா செடி வந்து எங்கள் பெரியம்மா வீட்டில் இருக்குது. ஸோ வீட்டுக்கு போகிறப்போ எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம் நாங்கள். எங்களுக்காக தான் ஆட்டோ அண்ணா வெயிட் பண்ணுறாங்க வீட்டுக்கு கிளம்புறதுக்காக. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.